நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே Jayankondam கோடங்குடி கன்சல்டிங் சைட்டில் லாஸ்ட் வீடியோவில் காலம் ஸ்டார்டர் போடுறதை பற்றி பார்த்துருப்போம். அதில் ஒரு இடத்துல மூலமட்டம் பார்க்கணுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே அந்த மாதிரி மூலமட்டம் சரி பார்க்கும்போது 2.5 அங்குலம் கிட்ட விலகி இருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள அளவுக்காக தான் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா லிண்டல் வரைக்கும் வேறு ஒரு கான்ட்ராக்டர் டீம் பண்ணியிருந்தாங்க. நாம் லிண்டல் ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் இங்கே ஆன்சைட் கன்சல்டேஷன் சர்வீஸ் தந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம லிண்டல்லே ஒரு மிஸ்டேக் கண்டுபிடிச்சி ரீஒர்க் பண்ணோம். அப்புறம் செப்டி டேங்க் கூட ரீஒர்க் பண்ணோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ அவங்க பேஸ்லேயே மூலமட்டம் சரி பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்து கரெக்டாக எடுத்து போக முடியும். இல்லைனா இந்த மாதிரி பிரச்சனை வரும். நாம் வீடு கட்டுறதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து செலவு பண்ணுறோம். அதை எஃபெக்டிவான கான்ட்ராக்டர் அப்படி இல்லைன்னா கன்சல்டேஷனுக்கு நம்மளை மாதிரி ஒரு இன்ஜினியரை வச்சுட்டு பண்ணும்போது இந்த மாதிரி மிஸ்டேக் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம். இங்கே நமக்கு மூலமட்டம் விலகிருந்ததால் ஃப்ளோரில் டைல்ஸ் லே பண்ணும்போது கண்டிப்பாக கோர்ஸ் தெரியும். இதனால் வீட்டோட அப்பியரன்ஸ் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் கரெக்டான டீம் பார்த்து ஒர்க்கை கொடுங்க. உங்கள் வீட்டை நீங்கள் சிறப்பாக இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் கட்டமைச்சிக்க முடியும். ஸோ வீடு கட்ட போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சைட்டோட அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.